வணக்கம், நான் கவிதா. இந்த வீடியோவுக்கு வந்து நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இதை ஏன் நான் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த சமூகத்தில் எனக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்றதுனால நான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 8வது படிக்கிற பொண்ணுக்கு நடந்த கொடுமை இது. 8வது படிச்சுட்டு இருக்கிற பொண்ணு அப்பா அம்மா கிட்டே என்ன பொய் சொல்லிட்டு போகிறான்னா, எங்கள் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோட கிளம்பி போகிறா. போயிட்டு நைட்டு வரலை, லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பா அம்மா தேடுறாங்க, கிடைக்கல, டைம் ஆகிடுச்சு சொல்லிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பொண்ணு இந்த மாதிரி சொல்லிட்டு போனால் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போலீஸ் போய் விசாரிக்கிறாங்க. எந்த பொண்ணோட ஃப்ரெண்டு, எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனான்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு வீட்டில் போய் விசாரிக்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கலை, பார்ட்டிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் இருந்த பொண்ணும் அதே ரீசன் சொல்லிவிட்டு வெளியில் போயிட்டுருக்கா, அவளையும் காணோம். இந்த மாதிரி 3 பொண்ணுங்க சேர்ந்து போயிருக்காங்க. எங்கே போயிருக்காங்க அப்படின்னு விசாரிக்கும்போது அந்த 3 பொண்ணில் ஒரு பொண்ணு நைட்டுக்கு ஃபோன் பண்ணி, நான் அம்மா நைட்டு இங்கே ஒரு இடத்த ஒரு பேரை சொல்லி அந்த ஊரில் நான் இங்கே தங்கியிருக்கேன், நான் காலையில் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிகிட்ருக்கா அந்த பொண்ணு. அந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அது ஒரு பாயடைஞ்ச மண், அதாவது வீடு மாதிரி அது. அந்த வீட்டில் 5 பசங்க இருக்கானுங்க, 3 பொண்ணுங்க, 3 பேரும் ஃப்ரெண்டுங்க போல் இருக்குது. 3 பொண்ணுங்க ட்ரெஸ்ஸு இல்லாமல் ஏதோ ஒரு துணியை சும்மா மேலே போத்திட்டு உட்காந்துட்டு இருக்காளுங்க. பசங்க அரை போதையில் இருந்திருக்கானுங்க. நைட்டு ஃபுல்லாக அந்த பொண்ணுங்களுக்கு ட்ரிங்க்ஸு ஊற்றி கொடுத்து அந்த பொண்ணுங்களை போதையிலே வச்சுருந்துருக்கானுங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்றது அந்த பொண்ணுங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு போதையில் இருந்திருக்காங்க. அந்த பொண்ணுங்களும் அந்த பசங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு 2 பசங்க வந்திருக்கானுங்க. இதனால் அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையே போயிடுச்சு. அந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த பசங்களுக்கும் சேர்த்து தான். நான் கேட்குறேன், இந்த பெண், இந்த அதாவது 8 வயசு பொண்ணுக்கு ஒரு பார்ட்டிக்கு எப்படி நீங்கள் தனியாக அனுப்புகிறீங்க? ஒரு பெண் குழந்தைய பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டும் சரி, தனியார்லேயும் சரி, ஃபோன்லேயும் சரி, டிவிலேயும் சரி, ரேடியோவிலும் சரி, அவ்வளோ பாதுகாப்பு சொல்கிறாங்க, அவ்வளோ போராடுறாங்க. பெண் குழந்தைங்கள பாதுகாப்பாக பார்த்துக்குங்க, பாதுகாப்பாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த தைரியத்தில் நீங்கள் தனியாக அனுப்புகிறீங்க? நீங்கள் 8வது படிக்கிற பொண்ணு, நீங்கள் கூட போங்க, கூட கூட்டிகிட்டு போங்க, எங்கே போகிறாலும் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வாங்க. தனியாக ஒரு பொண்ணு நைட்டில் போகிறா, அது நைட் நான் வரமாட்டேன்னு அப்படின்னு ஃபோனில் சொல்கிறா. எப்படி எந்த தைரியத்தில் நீங்கள் அனுப்பி வைக்கிறீங்க? பெண் குழந்தைங்களை வந்து தைரியமாக வளர்க்கணும் தான், தப்பு கிடையாது. ஆனால் தைரியம் எப்போ வரணும்னா, அவள் போன இடத்துல அவங்க பசங்க தப்பாக நடந்துக்கும் போது அந்த தைரியத்தை அவள் காட்டிட்டு அவள் தப்பிச்சு வந்திருந்தாலும் அதுதான் தைரியம். புரியுதுங்களா? தனியாக அனுப்புறதுலாம் ஒரு தைரியம் கிடையாது. அந்த பாழடைஞ்ச மண்டபத்தில் அந்த பொண்ணுங்க இருந்த கோலத்தை பார்த்த ஒரு அப்பா அம்மாவுக்கு அவங்களோட மனசு எந்த நிலைமையில இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து காப்பாற்றி படிக்க வச்சு கடைசியில் எவனோ ரோட்டில் போகிற ஒரு நாய்க்கு இரையாக்கிறதுக்கு தானே அவங்களுக்கு பொண்ணு பெற்று வச்சுருக்காங்க.
இதுக்கு தாங்க சொல்கிறது, முதல்ல நம்ம பணம் சம்பாதிக்கிறோமோ, சம்பாதிக்கிறதுக்கு எதுக்காக? நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்காக தான். குழந்தைங்க தான் பணம் சம்பாதிக்கிறோம். பணம் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக குழந்தைங்களோட வாழ்க்கையே நம்ம போனதுக்கப்புறம் பணம் சம்பாதிச்சு அவங்க வாழ்க்கையை மீட்டு கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. யாராவது ஒருத்தர் இருந்து குழந்தைங்கள கவனிக்கணும். பெண் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, அவங்க ஃப்ரெண்டுங்க யார், இவங்க ஃபோனில் பேசினா யார்கிட்ட பேசுகிறாங்க, அந்த டியூஷன் போனால் எங்கே போகிறாங்க, டியூஷன் எடுக்கிறவங்க மிஸ்ஸா இல்லை சாரா, அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களாம் ஒழுக்கமானவங்களா, இது எல்லாமே விசாரித்து வச்சுக்கணும். ஒவ்வொரு நிமிஷத்தும் இந்த டைமில் இந்த குழந்தை இங்கே இருப்பாள், இந்த டைம் இந்த குழந்தை இங்கே போயிருப்பா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவள் ஸ்கூல் போகிறாளா வராளா, எங்கேயோ போகிறா எங்கேயோ வரா, அவள் படிக்கிறா, அவ்வளோதான், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலையா அப்படின்னு இருந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நிலமை தான் வரும். புரியுதுங்களா? குழந்தைங்கள சந்தேகப்படணுமா அப்படின்னு கேட்காதீங்க. சந்தேகப்பட்டால் தான் அவங்க வாழ்க்கையை நீங்கள் காப்பாற்ற முடியும். முதல்ல பெண் குழந்தைங்க இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளங்க. ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கம்னா என்ன ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது அதுதான். ஸ்கூலில் சொல்கிறாங்க சொல்லலை, அது உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் ஒரு பேரண்ட்டாக உங்கள் குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். ரெண்டாவது விஷயம், அவங்கள ஃபாலோ பண்ணணும். எந்த பசங்களாக இருந்தாலும் சரி, அது பொம்பளை தானே இது பையன் தானே அப்படின்னு பார்க்காதீங்க. ரெண்டு பசங்களுமே சரி ஒழுக்கமாக வளர்க்கணும். ரெண்டாவது அவங்கள வந்து நீங்கள் நோட் பண்ணணும். இன்ச் பை இன்ச்சாக நோட் பண்ணணும். அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் எப்படி, அந்த ஃப்ரெண்டுங்களாம் ஒழுக்கமாக இருக்காங்களா, ஒழுங்காக பேசுகிறானுங்களா, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி, இது எல்லாமே நோட் பண்ணால் தான் நம்ம பசங்களை நம்ம காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இப்போ அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையே போச்சு. 8வது படிக்கிற பொண்ணு தான் அது. அதுக்குள்ளேயே அதை வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறா அந்த பொண்ணு. இதை போய் எப்படி நம்ம குழந்தைன்னு சொல்ல முடியும்? ஆனால் அந்த பொண்ணு அப்பா அம்மா கிட்டே போய் சொல்லிட்டு போகிறா. அவள் போகிற இடத்துல என்ன நடக்குன்றதை அவள் ஓரளவு கெஸ் பண்ணி தான் அவள் அந்த இடத்துக்கு போயிருப்பாள். சரிங்களா? அவள் ஒன்றும் தெரியாமலாம் அந்த இடத்துக்கு அவள் போனது போல். இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே இது நமக்கு, நம்ம எனக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லாருக்குமே இது ஒரு பாடம் தான். இது நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கும் நடக்கலாம் இந்த மாதிரி. அதனால் நம்ம குழந்தைங்கள நம்ம தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும். நம்ம குழந்தைங்கள நம்ம பார்க்க வேண்டியது நமக்கு தான் கடமை, நம்மளோட பொறுப்பு. சரிங்களா? நம்ம யாரையுமே நம்பி நம்ம இருக்க முடியாது. நம்ம குழந்தைங்கள நாம தான் பார்த்துக்கணும். அதுதான் நம்மளோட முதல் பொறுப்பே. அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது தான் அவங்கள படிப்பு சொல்லிக் கொடுக்குறது, அவங்கள வளர்க்குறது ரெண்டாவது விஷயம். முதல்ல நம்மளை அவங்கள பாதுகாப்பாக பார்த்துக்கிறது தான் முதல் விஷயமே. அதே மாதிரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இவன் பையன் தானே, இவன் என்ன நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு அப்படின்னு விட்டுறாதீங்க. அவனுக்கு ஒழுக்கம் சொல்லிக் கொடுங்க. சுற்றி இருக்கிறவங்க யாரும் எல்லாமும் அக்கா தங்கச்சி மாதிரி அப்படின்றத அவனுக்கு பழக சொல்லுங்கள். நல்ல பிஹேவியர் சொல்லிக் கொடுங்க. நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. தப்பான வழிக்கு போகிறதுக்கு நீ அனுமதிக்காதீங்க என்றைக்குமே.
பையனாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து உலகம் தெரியாது, மனுஷங்களை பற்றி தெரியாது, என்ன நடக்குதுன்றது தெரியாது. ஆனால் நமக்கு பேரண்ட்டாக நமக்கு தெரியும் இல்லை, எங்கே தப்பு நடக்கும், எங்கே என்ன பிரச்சனை வரும், தப்பு நடந்தால் இதோட பாதிப்புகள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம தான் சொல்லிக் கொடுத்து நம்ம வளர்க்கணும் குழந்தைங்களுக்கு. இது தப்புப்பா, இது பண்ணாத, இங்கே போகாத அப்படின்றது நாம தான் நம்ம பேரண்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்து நம்ம வளர்க்கணும். இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணலனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, வேறு ஒரு பேரண்ட்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.